இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இப்போ வந்து நான் எங்கிருந்து வந்திருக்கேன்னு எல்லாத்துக்கும் தெரியுமா? தெரியாது. நானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என் பேர் ரூபினி, சமூக நலத்துறையிலிருந்து நான் வந்திருக்கேன். இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸ் எல்லாத்துக்கும் தெரியுமா? எங்க இருக்கு? Beach station. Beach ஸ்டேஷன்ல இது 8வது மாடியில இருக்கு சமூக நலத்துறை. வந்திருக்கீங்களா யாராவது? வந்திருக்கீங்க. ஒருத்தங்க தான் வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்க. எதுக்காக வந்திருக்கீங்க? ரெண்டு பாப்பா. ஓகே. அடுத்தது நீங்க? ரெண்டு பாப்பா. Okay okay. நான் வந்து சமூக நலத்துறையில என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு, அது வந்து நீங்க எப்படி வந்து நீங்க வந்து பெனிஃபிட் அடையலாம், என்னென்னலாம் இருக்குங்கிறத நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு ஜென்ரலா டாபிக்ஸ் வந்து பேசலாம். ஓகேவா? இப்போ வந்து சமூக நலத்துறையில இப்போ அவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, 2 பெண் குழந்தைகள் திட்டம். 2 பெண் குழந்தைகள் திட்டம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஃபேமிலியில 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அதுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்க, ரெண்டாவது குழந்தை வந்து 3 வயசுக்குள்ள இருக்கணும். 3 வயசுக்குள்ள இருக்கும்போது உங்களோட என்ன சொல்றது, ஒரு சர்டிபிகேட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அந்த சர்டிபிகேட்ஸ் எல்லாம் நீங்க வந்து பூர்த்தி பண்ணி சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாப்பா வந்து 18 வயசு முடிஞ்சதுக்கு அப்புறமா மெச்சூரிட்டி பீரியடுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வரும். அதாவது ஒரு 2 பாப்பா இருந்துச்சுன்னா 25,000 ஒரு பாப்பாக்கும், அதுக்கப்புறம் ரெண்டாவது பாப்பாவுக்கு 25,000 அந்த மாதிரி சொல்லி ஒரு மெச்சூரிட்டி அமௌண்ட்டோட அந்த பாப்பா 21 வயசு ஆகும்போது நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இதுலயே வந்து ஆண் குழந்தைங்க இருக்கக்கூடாது, ஆண் வாரிசு இல்லாத சர்டிஃபிகேட்டு, இன்கம் சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்க வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுலயே வந்து ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கு. என்னன்னா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் பாப்பா வந்து பெண் குழந்தை, ரெண்டாவது பாப்பா வந்து ட்வின்ஸ், ரெண்டுமே பெண் குழந்தைங்க அப்படின்னாலுமே இது வந்து ஸ்பெஷல் கேட்டகரியில நீங்க அப்ளை பண்ணலாம். இது வந்து என்ன சொல்றது, இப்போ இந்த 3 பெண் குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு அப்ளை பண்ணலாமான்னு கேக்குறாங்க இல்லையா ஒரு சிலர். அந்த இதுல வந்து இத ட்வின்ஸுக்கு மட்டும் நீங்க ஸ்பெஷல் கேட்டகரியில நீங்க அப்ளை பண்ணலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திருமண திட்டங்கள். திருமண திட்டங்கள் பார்த்தோம்னா 4 திருமணம் திட்டங்கள் இருக்கு. இப்போ வந்து வரிசையா சொல்றேன். இப்போ முதல் வந்து விதவை மறுமண திட்டம். இப்போ வந்து ஒரு விதவை இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 40 டேஸ்க்கு முன்னாடி வந்து அவங்க வந்து பத்திரிக்கை, அவங்க கணவன் இழந்த சர்டிஃபிகேட்டு, அவங்களோட இன்கம் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரி வந்து அவங்க வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து படித்திருந்த பெண்ணாக இருந்தா, அதாவது பட்டதாரியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து 50,000 ப்ளஸ் ஒரு சவரன் கோல்டு காயின். ஓகே, அதுக்கப்புறம் படிக்காத பெண்மணி, அதாவது 12th வரைக்கும் 10th வரைக்கும் படிச்சிருக்கோம் அப்படின்னா 25,000 ப்ளஸ் ஒரு சவரன் கோல்டு காயின், அது எல்லாமே 916ல வந்து கொடுப்பாங்க. ஓகே, அடுத்தது வந்து விதவையோட பெண் குழந்தைக்கு வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்குமே வந்து இந்த சட்டத்துல வந்து இடம் இருக்கு. முதல் குழந்தைக்கு மட்டும்தான் நீங்க வந்து அப்ளை, அதாவது ஏதோ ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் நீங்க வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, இதுவுமே வந்து படித்த பெண் பட்டதாரி அந்த மாதிரி சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. 25,000 ப்ளஸ் கோல்டு காயின், அப்புறம் 50,000 ப்ளஸ் கோல்டு காயின். அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து சப்மிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபீல்ட் விசிட் பண்ணி ப்ராப்பராக வெரிஃபை பண்ணி அப்புறமா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து வழங்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக நாங்கள் ஒரு லாஸ்ட் மந்த்ல வந்து 535 கோல்டு காயின் வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? என்ன சார்? சொல்றேன் சொல்றேன். இல்லை, இதுவுமே அவங்களுக்கு தேவைப்படுது இல்லைங்களா, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ அடுத்தது வந்து ஆதரவற்ற பெண். இப்போ வந்து எனக்கு அப்பா அம்மா கிடையாது, நான் வந்து தனியாக தான் இருக்கேன், என் பாட்டி என்னை வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து அந்த பெண்மணிக்குமே திருமணம் நடத்துவதற்காக 40 நாளைக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்குமே இந்த கோல்டு காயின் ப்ளஸ் வந்து அமௌண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் இன்டர்காஸ்ட் மேரேஜ். இன்டர்காஸ்ட் மேரேஜ்லேயுமே பார்த்தோன்னா ஒருத்தங்க வந்து என்ன சொல்கிறது, எஸ்சி எஸ்டியாக இருப்பாங்க, அடுத்தவங்க வந்து எம்பிசியாக இருப்பாங்க, இல்லைன்னா பிசி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குமே வந்து இந்த கல்யாணம் ஆகி அவங்களுக்கு மட்டுமே கல்யாணம் ஆகி 2 வருஷத்துக்குள்ள அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேம் படிக்கல அப்படின்னா 25,000 ப்ளஸ் கோல்டு காயின், படிச்சிருந்தாங்க அப்படின்னா 50,000 ப்ளஸ் ஒரு சவரன் கோல்டு காயின் வந்து தருவாங்க. ஓகேவா? இது எல்லாமே வந்து திருமண திட்டங்கள். ஓகேவா? அப்புறம் அடுத்தது எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்து டெய்லரிங். இங்கே வந்து டெய்லரிங் நிறையா பேர் முடிச்சிருக்கீங்க. 40 வயசுக்குள்ள உள்ள பெண்மணி, 20லிருந்து 40 வயசுக்குள்ள பெண்மணி எல்லாத்துக்குமே வந்து டெய்லரிங் முடிச்சிருக்கீங்க, ஒரு 6 மாதம் கோர்ஸ்க்கான சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சிருக்கீங்க கையில் அப்படின்னா உங்களுக்கு மெஷின் வாங்குறதுக்காக காசு இல்லை அப்படின்னு உங்களுக்கே தோணும் இல்லையா? அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து மெஷின் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, டெய்லரிங் மெஷின் வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து அப்கிரேடாக வந்து பவர் மெஷின் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் அதுக்கான எலிஜிபிலிட்டி, அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ், ப்ராப்பர் சர்டிஃபிகேட்ஸ் இருந்துச்சுன்னாவே போதும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் ட்ரெயின் ஆகுறீங்க, உங்களுக்கு வந்து அடுத்தது வந்து ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணணும் இல்லை வீட்டிலேருந்தே நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து பயன்படலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து என்ன சொல்றது, உங்களுக்கு கல்யாணம் ஆகி பெண் குழந்தைங்கெல்லாம் இருக்கு, காலேஜ் போயிட்டு இருக்காங்களா? யார் யார் காலேஜ் போறாங்க? காலேஜ் போறாங்க. ஓகே. இப்போ வந்து என்னன்னா புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ்ல படிக்கிற பசங்களுக்கு வந்து மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து எப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட்லயும் வந்து படிச்சிருக்கணும். 6th இருந்து 12th வரைக்கும் படிச்சிருந்தா அவங்க வந்து காலேஜ்லயே வந்து ஒரு நோடல் ஆஃபீஸர் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு காலேஜுக்குமே வந்து ஒரு நோடல் ஆஃபீஸர் இருக்காங்க. அவங்க வந்து அப்ளை பண்ண வச்சு அதுக்கப்புறமா வந்து மாசம் மாசம் வந்து எந்த ஒரு என்ன சொல்றது ஆதார் சீடிங் ஆகட்டும், ஆதாரும் பேங்க்கும் கனெக்ட் பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி கொஞ்சம் சில விஷயமெல்லாம் இருக்கு. நீங்க ப்ராப்பரா அது பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். இப்போ நிறைய பெனிஃபிட் ஆயிட்டு இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் எதுக்காக தராங்க அப்படின்னா ஒரு குழந்தை வந்து படிக்கிறாங்க, அந்த பாதி படிப்புல வந்து தடை ஆயிடக்கூடாது, அவங்களோட ஃபீஸ் வந்து கட்ட முடியாம நிறைய பேர் வந்து ட்ராப் அவுட் ஆகுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆகாம அவங்க வந்து கண்டிப்பா வந்து ஒரு டிகிரி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மெயினா கொடுக்கறதுக்கான ரீசன் அதுதான். ஓகேங்களா? இப்போ அடுத்தது வந்து இப்போ வந்துட்டு இருக்கு வெட் கிரைண்டர் ஸ்கீம். அதாவது இந்த மாவு அரைக்கிறாங்க பாத்தீங்களா, கடையிலலாம் மாவு கொடுத்து அரைக்கிறீங்க இல்லையா, அந்த தொழில் நீங்க ஏதாச்சும் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் மைண்ட் செட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க இதை அப்ளை பண்ணி சப்சிடியா வந்து 5000 ருபீஸ் வந்து கொடுக்குறாங்க. நீங்க இதை அப்ளை பண்ணி வாங்குறதுன்னா வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பிங்க் ஆட்டோ. ஆட்டோ யாராச்சும் ஓட்டணும் விருப்பப்படுறீங்க, நீங்க ஆட்டோ ஓட்டி சம்பாதிக்கணும் அப்படின்னா பிங்க் ஆட்டோக்குமான சப்சிடியும் கொடுத்து உங்களுக்கு ஆட்டோவும் வாங்கி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இது எல்லாத்தையுமே வந்து பயன்பெற்று எல்லாத்துக்கும் உங்களுக்கு நீங்க வந்து பண்ண முடியல, தெரிஞ்சவங்க யாராச்சும் பண்ணணும் அப்படின்னாலுமே இதை வந்து நீங்க அவங்களுக்குமே சொல்லி அவங்களுமே பெனிஃபிட் அடைய வைக்கணும். இப்போ நம்ம ஒரு விஷயம் கத்துக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுக்குள்ளேயே வச்சுக்க கூடாது. நம்ம வந்து 4 பேர்த்துக்கு சொன்னாதான் வந்து அவங்களுமே வந்து பெனிஃபிட் அடைவாங்க, தெரியவும் செய்யும். இப்ப நான் இங்க வந்து சொல்லலைன்னா உங்களுக்கு யாராவது தெரியுமா? தெரியாது இல்லையா? அதனாலதான். ஓகேங்களா? இப்போ வந்து இப்போ வந்து இம்பார்ட்டன்ட் ஹெல்ப்லைன்ஸ் பத்தி சொல்றேன். ஏன்னா இங்க எல்லாருமே பெண்மணியா இருக்கீங்க, பிரச்சனை இல்லாம யாராச்சும் இருக்கீங்களா? இங்க இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் ஒரு தயக்கம் இருக்கு. எல்லாம் இப்போ வந்து பார்த்தோம்னா என்ன ஒரு இஷ்யூவா இருந்தாலும் சரி, ஃபேமிலி லெவல்ல ஆகட்டும், ஒரு நம்ம என்ன சொல்ற ஒர்க் பண்ற பிளேஸ்லயே ஆகட்டும், இல்ல நம்ம போற வழியிலே ஆகட்டும், அந்த மாதிரி கண்டிப்பா வந்து பெண்களுக்கு வந்து தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த நிலைமையில உங்களுக்கு வந்து பெண்கள் உதவி என்னன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கு. யாராவது தெரியுமா? தெரியாது. சொல்லுங்க.
181.
பெண்கள் உதவி எண்.
181.
1
81.
சரி, ஓகே. 181, 181, 181. இது வந்து பெண்களுக்கான உதவி எண். நீங்க எந்த டைம்ல வேணா கூப்பிடலாம். நீங்க வந்து நைட் ஆயிடுச்சே நம்ம கூப்பிடணுமா அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே யோசிக்க வேண்டாம். 181ல வர கால்ஸ் எல்லாமே நார்த் சென்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் ஹேண்டில் பண்றோம். எங்களுக்கு தான் வரும். ஓகேங்களா? நீங்க ஒரு என்னென்ன சர்வீஸ் கொடுக்குறேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒன் ஸ்டாப் சென்டர்னு சொல்லிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் இது. ஆக்சுவலாக இது வந்து ஆல் ஓவர் இந்தியா இருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலையுமே வந்து 49 ஒன் ஸ்டாப் சென்டர்ஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு. இப்போ அடிஷ்னலாக வந்து ஒரு 9 ஓஎஸ்எஸ் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கான சாங்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து இதில் நம்ம என்னென்ன சர்வீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் நம்மளுக்கு 2 இருக்கு. ஒன்று வந்து தாம்பரம் சானிட்டோரியம்ல இருக்கு. இன்னொன்று வந்து எல்லாத்துக்கும் சின்ன ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் தெரியுமா? தெரியும். வருவீங்களா? ஒன்றும் இல்லை, பக்கத்துலயே தான் இருக்கு, உள்ளேயே தான் இருக்கு. உள்ளேயே தான் பெண்கள் உதவி மையம், அதாவது ஒருங்கிணைந்த சேவை மையம் வந்து உள்ளேயே இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா கூட வந்து பார்த்துட்டு போகலாம். இல்லை நீங்க ஏதாச்சும் பேசணும்னா கூட நீங்க வந்து சொல்லிட்டு போகலாம். ஓகேங்களா? இப்போ நாங்கள் என்னென்ன சர்வீஸ் எல்லாம் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னா, ஒரு பெண்ணை வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து அடிச்சு வீட்டில் வந்து துரத்திட்டாரு நைட்ல. நான் வந்து எங்க போறதுனே தெரியாது, நான் எங்க அம்மா வீட்லயும் சொல்ல முடியாது, நான் அண்ணன் தம்பி கிட்டேயும் சொல்ல முடியாது, நான் எங்கேயுமே போக முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த 181க்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா நாங்க வந்து ரிசீவ் பண்ணி நீங்க உங்க பிளேஸ்க்கே நாங்க வந்து உங்களை கூட்டிட்டு வந்துருவோம். உங்களுக்கு தங்குவதற்கான வசதிகளும் இருக்கு. இப்போ வந்து 10 நாள் வரைக்குமே நாங்க வந்து உங்களை வந்து அங்க வச்சிருப்போம். வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா ஃபேமிலி லெவல்லேருந்து கூப்பிட்டு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து நம்ம ரீயூனியன் பண்ணி வச்சிருவோம். மோஸ்ட்டாக வந்து ரீயூனியன் தான் வந்து பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ அந்த பெண்மணிக்கு வந்து எனக்கு போகவே பிடிக்கல அப்படின்னு சொல்லி எனக்கு வேற ஷெல்டர் தான் வேணும் அப்படின்னு கேட்டாலுமே நம்ம வந்து லாங் டேர்ம் ஷெல்டருமே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் மெடிக்கல் அசிஸ்டன்ஸ். இப்போ அந்த மாதிரி அடிச்சு வந்திருப்பாங்க இல்லையா, கண்டிப்பாக வந்து அந்த பெண்ணுக்கு வந்து உடல்ல வந்து ரொம்ப வந்து காயப்பட்டிருப்பாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அப்படிங்கும்போது மெடிக்கலுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அவங்களுக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இப்போ வந்து ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், நான் எனக்கு வந்து என்னமே தெரியாது, நான் வந்து ஸ்டேஷன் போகவே எனக்கு பயப்படுறேன், கூட யாராவது வந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு பெட்டிஷன் வந்து எப்படி எழுதணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலுமே அந்த அசிஸ்டன்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு தரோம். போலீஸ் அசிஸ்டன்ஸுமே நாங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து லீகலாகவும் போகணும் அப்படின்னா நம்ம டிஎல்எஸ்ஏ கூட கனெக்ட் பண்ணி நம்ம வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து உங்களுக்கு தேவைங்கிற சப்போர்ட்டை வந்து நம்ம லீகலாகவும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ கவுன்சிலிங்குமே உங்களுக்கு ஏதாச்சும் இப்போ பிரச்சனையாக இருக்குது, நான் யார்கிட்டயுமே சொல்ல விரும்பலை, ஆனால் யாராவது கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணும் அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பேசலாம். கவுன்சிலிங் செஷனுமே வந்து அவைலபிள் இருக்குது. இதெல்லாம் சர்வீசஸ்மே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து 24/7 எந்த நாள் சனி ஞாயிறு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த நாள் என்ன டைமிங் கூப்பிட்டாலுமே நாங்கள் உங்களுக்கு இமீடியட்டாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஓகேவா? நீங்கள் வந்து இது சென்னையில் இருந்தால் தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் எங்கே போனாலுமே இந்த நம்பர் வந்து எப்பவுமே வந்து ஆனில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. இப்போ வந்து பெண்கள் உதவி எண் பற்றி நான் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து குழந்தைகள் எண் யாராவது தெரியுமா? 1098, அதாவது 1098. ஓகேங்களா? இப்போ குழந்தைங்களுக்குமே வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து நிறையா குழந்தைங்க வந்து 1098க்கு கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலியில் பிரச்சனையாக இருக்குது, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி குழந்தைங்க இப்போ கூப்பிடுறாங்க. இப்போ ஸ்கூல் லெவலில் ஏதாச்சும் பிரச்சனை, இல்லை வந்து வேற ஏதாச்சும் கிரவுண்டில் ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னாலுமே வந்து அது என்ன வயசாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மெச்சூரிட்டி வந்ததுக்கு அப்புறமா அவங்க ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த டைம்லயே வந்து நம்மளுக்கு வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. இல்லை வந்து பேரண்ட்ஸாக வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூட இருக்கு. இப்போ வந்து நீங்கள் வந்து வேற சீனியர் சிட்டிசன்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான உதவி எண் வந்து 14567, 14567, 14567. வயசானவங்க ரோட்ல இருந்து, அதாவது ரோட்ல போகிற மாதிரி இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாச்சும் ஷெல்டர் தேவைப்படுது, அவங்களுக்கான உதவி வந்து வேணும்னு சொல்லி கேட்டிங்கனாலுமே நாங்கள் அதுக்கான அந்த கால்ஸுமே நாங்கள் இப்போ தான் நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சீனியர் சிட்டிசனுமே நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணலாம். இந்த நம்பர்ஸ்க்கெல்லாம் எப்போனாலுமே நீங்கள் வந்து கால் பண்ணலாம். 100க்கு என்ன, 100 வந்து எதோட ஹெல்ப்லைன் நம்பர்? போலீஸோட. ஓகே, ஏதாச்சும் பிரச்சனைனாலும் இமீடியட்டாக உங்களுக்கு என்ன நம்பர் தோணுதோ அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அசிஸ்டன்ஸ் வந்து கிடைச்சிரும். ஓகேவா? ப்ராப்பரான அட்ரஸும் நீங்கள் எங்கே இருக்கீங்க, எந்த இடத்துல இருக்கீங்கன்னு சொல்லிட்டாவே போதும். அது நாங்களும் ஆகட்டும் போலீஸ் ஆகட்டும், நாங்கள் டைரெக்டாகவே வந்து உங்களுக்கு என்ன அசிஸ்டன்ஸ் தேவைப்படுதோ அது எல்லாமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? கேக்கு யார் யாரெல்லாம் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க?
எல்லாரும் ஹவுஸ் ஒய்ஃப் தான். எல்லாத்துக்குமே வந்து நான் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோட தான் நீங்க இங்க வந்திருப்பீங்க, கரெக்டா? சரி, அப்படிங்கும்போது இந்த தாட் வந்து உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டே இருக்கணும். அப்பதான் நீங்க வந்து ஒரு இடத்துக்கு வந்து முயற்சி பண்ணி ஒரு இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் தேடிட்டே இருக்கணும். இப்போ வந்து இங்க டெய்லரிங் கிளாஸ் ஆகட்டும், பியூட்டிஷியன் கிளாஸ் ஆகட்டும், உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு கனெக்டட் கிடைக்குது இல்லையா? ஒருத்தங்க வராங்க அப்படின்னா, அவங்க ஒரு இடத்துக்கு வரீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு நிறைய பேர்த்த தெரியுது. எது மூலியமா நம்ம முன்னேறலாம், நம்ம எப்படி வந்து வெளியே வந்து நம்ம முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து நிறைய கத்துக்கணும். கத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கான வெற்றி வந்து உங்ககிட்ட தான் இருக்கும். பயப்படாதீங்க. பயம் வந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. அந்த பயம் இல்லாம தைரியத்தை உங்களுக்குள்ள வளர்த்துட்டு நீங்க வந்து வெளியே வரணும். ஓகேவா? ஓகே ஓகே. இந்த வாய்ப்பினை தந்த கடமை ட்ரஸ்ட் வந்து ரொம்ப நன்றி. உங்களை வந்து அடிக்கடி சந்திக்கணும்னு வந்து நான் விருப்பப்படுறேன். கண்டிப்பா வந்து சார் கிட்ட பேசி நான் வந்து உங்களை பர்சனலாவே கூட நான் வந்து மீட் பண்றேன். ஓகேங்களா? Okay, thank you.